ஹாய், ஷோல்டர் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் ஃபுல் பாடி மெஷர்மெண்ட். நல்லா டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மாதிரி தெரியும். லெஃப்ட்லேருந்து ரைட்டு டேப்பை வச்சு நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. அதுதான் ஃபுல் ஷோல்டர். ஃபுல் ஷோல்டர் எடுத்துகிட்டு இந்த எண்ட்லேருந்து உள்ளே எவ்வளோ வேணும் நமக்கு தைச்சதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸில் ஷோல்டருக்குள்ளே அது எவ்வளோ வேணும்னு பார்க்குறீங்க. அப்புறமா சென்டரில் கரெக்டாக டேப்பை வச்சு நேராக வச்சு உங்களுக்கு பின் கழுத்து எவ்வளோ வேணும்னு பார்த்துக்க போகிறீங்க. ஓகேவா? பார்த்துட்டு நம்ம வந்து கால்குலேஷனுக்கு போகலாம். அந்த மெஷர்மெண்ட்லாம் வச்சுட்டு இந்த கால்குலேஷனுக்கு வரீங்க. இந்த கால்குலேஷனில் உங்களோட பின்னாடி கழுத்து எவ்வளோ இறக்க வைக்கிறீங்களோ அதுக்கு நேராக வர நம்பரை உங்கள் ஃபுல் ஷோல்டரில் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? இது ஒன்று பண்ணலாம். இதே மாதிரி இன்னொன்னா, இது நான் எல்லாருக்கும் யூஸ் பண்ணுறது, நான் யூஸ் பண்ணுறது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சிம்பிளாக சொல்கிறேன். உங்களோட நெக் இருக்குல்ல, பேக் நெக்கோட டெப்த்து, அதில் பாதியை உங்கள் ஃபுல் ஷோல்டரில் மைனஸ் பண்ணலாம். ஃபார் 4 வரைக்கும் பண்ணலாம். ஓகேவா? 4 நம்பர் நான் 3.5 இன்ச்சு போட்டிருக்கேன்னா அது மாதிரி 4 இன்ச்சு வரைக்கும் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு நீங்கள் 8 இன்ச்சு நெக் வைக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த கால்குலேஷன் நான் மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நான் சொல்கிறேன். 8 இன்ச்சு நெக் வைக்க போகிறீங்கன்னா அதில் பாதி 4 இன்ச்சா உங்கள் ஃபுல் ஷோல்டர் எடுக்கிறீங்களா, இங்கேருந்து இங்கே என்ன வேணும்னா அந்த நம்பர் 14ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? 14ல் இப்போ நான் 8 இன்ச்சு வைக்க போகிறேன்னா 4 இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம். ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். 14 நான் 8 இன்ச்சு நெக்கு வைக்க போகிறேன்னா -4 வர ஆன்சர் 10. அதில் பாதி 5 இன்ச்சை நான் ஷோல்டராக மார்க் பண்ணலாம். ஓகேவா? ஷோல்டருங்கிறது ஃபோல்டர்லேருந்து இங்கேருந்து இங்கே 5 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு உங்கள் ஆர்ம் ஹோல் பாக்ஸ் போடுறீங்க. இங்கேருந்து இங்கே ரெடி ஷோல்டர் மார்க் பண்ணுறீங்க. இங்கேருந்து நெக்கை மார்க் பண்ணி ஒரு பாக்ஸு போட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தையலுக்கான அளவாக லாஸ்ட் இப்படி கொடுத்து நீங்கள் வெட்டணும். ஓகேவா? இது எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் வரும். ஓகேவா? இப்போ என்னோட மெத்தட் நான் சொல்லவா? நார்மலாக நம்ம வைக்க போகிறது 7 இன்ச்சு கீழே தான் வைப்போம். ஓகேவா? நான் 2 நம்பர் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்பர் ஒரு 5 இன்ச்சு, நான் 5 இன்ச்சு நெக்கு வைக்க போகிறேன், நான் முடிவு பண்ணிட்டேன். ஓகேவா? -3ன்னு இருக்குது. இப்போ என்னோடய ஃபுல் ஷோல்டர்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே 14.5ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? 36 சைஸுக்கு 14.5 இருக்கும். ஓகேவா? 16 என்னோடய ஃபுல் ஷோல்டர். இதுக்கு நேராக இப்போ நான் 5 இன்ச்சு நெக் வைக்க போகிறேன்னா -3. எதில் மைனஸ் பண்ணணும்? இந்த 14.5ல் மைனஸ் பண்ணணும். அது மாதிரி 7, 7க்கு கீழே போகிறேன், 8 அப்படிலாம் போகிறேன்னா -3.5. ஓகேவா? எதுலேருந்து? இந்த 14.5லேருந்து 14.5 மைனஸ் இந்த 3 வர ஆன்சர் 11.5. அதில் பாதியை நான் மார்க் பண்ணணும். பாதினா என்னது? 5.5 5.75 வரும். ஓகேவா? எங்கேருந்து துணியை நான் அப்படி மடித்து வச்சுருப்போமா, ஃபோல்டட் சைடாக இருக்கா? ஃபோல்டில் இதுதான் நம்மளோட லைன் வச்சுக்கோங்க. இங்கேருந்து இங்கே 5.75 மார்க் பண்ணுறீங்க.
அது மாதிரி மேலேருந்து கீழே நான் ஆம் ஹோலுக்கு ஃபார்முலா சொல்லி கொடுத்தேன்னா upper chest by 6 plus half inch. இப்போ 36 பை 6 ப்ளஸ் அரைனா 6.5. மேலே இங்கேருந்து இங்கே 6.5 மார்க் பண்ணிட்டு ஒரு வளைவு போட்டுருவேனா. இப்போது இங்கேருந்து உங்கள் ரெடி ஷோல்டர் தைச்சதுக்கப்புறமா இந்த அளவு எவ்வளோ வேணும்? நார்மலாக நம்ம அடல்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல்னு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு மார்க் பண்ணலாம். இங்கேருந்து இங்கே பண்ணணும், இந்த கேப் இல்லை. நம்மளோட இந்த 5.75 நமக்கு தேவையான ஷோல்டர் போக பேலன்ஸ் இருக்க எல்லாமே கழுத்தோட அகலம், நமக்கு ஷோல்டர் ஃபால் ஆகாது. ஓகேவா? 2.5 மார்க் பண்ணுறேன்னா பண்ணிவிட்டு இங்கே தான் உங்களோட நெக்கை மார்க் பண்ணி ஒரு பாக்ஸு போட்டு வளைவு போடுறீங்க. போட்டதுக்கு அப்புறமா 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ தையல் கொடுத்து வெட்டணும். சிம்பிள். ஓகேவா? இப்படி வெட்டணும். கிளியராக நார்மலான நெக்குக்கு இந்த மாதிரி ரொம்ப ஒரு 2 1ன்னு ரொம்ப க்ளோஸாக போகல அப்படிங்கிற நெக்குக்கும் இந்த ஆர்ம் ஹோல் வந்து செட் ஆயிரும். கிளியராக? இதுக்கப்புறமா 5 இன்ச்சு வைக்கும் போது 5.75 வச்சுருக்கேன். ஓகேவா? இதே இது நான் 8 இன்ச்சு இல்லை 7 இன்ச்சுன்னு எல்லாம் இறக்கமாக போயிட்டேன்னா -3.5. அப்போனா 14.5ல் -3.5னா 11 இன்ச்சு, அதில் பாதி அப்படின்னா 5.5. 1/4 இன்ச்சு டிஃப்ரென்ஸ். ஆனால் அந்த 1/4 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு கழுத்துக்கு இந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுக்கும், உங்களுக்கு மாட்டும் போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வேளை இந்த 5.5 இந்த நெக்கை மேலே ஏற்றி வைக்கிறோம்ல, 5 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு நான் வச்சேன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஹூக்கு மாட்டும் போது டைட்டாக தெரியும். நமக்கு இந்த கழுத்துல ஃபுல்லாக சுருக்கு தெரியும். சுருக்கு எப்போ வரும்னா நமக்கு இழுத்து பிடிச்சி டைட்டாக மாட்டும் போது இந்த இது இருக்குல்ல, இது போய் மேலே முன்னாடி போகும். கரெக்டாக ஷோல்டரில் உட்காராமல் முன்னாடி இழுத்துட்டு போகும். அப்புறம் நமக்கு வந்து ரொம்ப வைடு நெக்காக இல்லாமல் ரொம்ப க்ளோஸாக போன மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நெக்குக்கு ஷேப்பே கிடைக்காது. ஓகேவா? அந்த நெக்குக்கு ஏற்றாப்புல போடும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் போட்டுட்டேன்னா போடும்போது இதுவே உங்களோட நெக்கு 2 இன்ச்சாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? 2 இன்ச்சுனா -2.25 போட்டிருக்கேன். அப்போது நான் ஒரு இந்த பக்கத்துக்கு வரேன். 2 இன்ச்சுனா மைனஸ் 2க்கு நேரம் அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா 2.25 இருக்கும். அப்போ நான் 14.5 என்னோடய ஃபுல் ஷோல்டர், அதில் 2.25 நான் மைனஸ் பண்ணேன்னா வர ஆன்சர் 12.25 வரும். ரைட்டா? அதில் பாதினா 6 வரும். ஓகேவா? 6, 6.1 அந்த மாதிரி வரும். நான் 6ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போது இங்கேருந்து நான் 6 மார்க் பண்ணேன்னா ஷோல்டர் நல்லா பெருசாக போயிடுச்சு. இப்போ அப்பர் செஸ்ட் மார்க் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. நம்ம மார்பு சுற்றளவு மார்க் பண்ணுவோம்ல, 36 பை 4ன்னு 9 இன்ச்சு வரும். இங்கேருந்து இங்கே நான் 9 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த பாக்ஸை நான் இப்படி போடுறேன். ஓகே, நம்ம எப்பயும் ஃபாலோ பண்ணுறோம்ல அந்த இது upper chest by 6 plus half இன்ச்சுன்னு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இது ஸ்ட்ரெயிட் லைனாக வந்துட்டு இந்த இடத்துல 3, இங்கே நான் 6 பண்ணிட்டேன், இங்கனக்குள்ளே 3 இன்ச்சு தான் பேலன்ஸ் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு இப்படி இருக்கிறதுல இங்கே இருக்கிற இந்த இடம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து குட்டியாக கர்வ் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து நமக்கு அந்த வளைவு இருக்குல்ல, நம்ம ஆம் ஹோலில் பாதினா இப்போ இந்த 36 சைஸுக்கு சொல்கிறனால சொல்கிறேன், ஒரு 7.5 இன்ச்சு நமக்கு தேவைப்படும். இந்த வளைவை நம்ம அளந்து பார்த்தோம்னா 7.5 இன்ச்சு தேவைப்படும். நம்ம இந்த ஃபார்முலாவில் போட்டிருக்க இதுபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6.5 அவ்வளோதான் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பாக்ஸை லைட்டாக கீழே இறக்குற மாதிரி வரும். ஓகேவா? இந்த ஷோல்டர் ரொம்ப பெருசாகிக்கிட்டே போகும்போது நம்ம போடுற இந்த பாக்ஸு ரொம்ப பெருசாக, இந்த இப்படி இருக்கிற பாக்ஸுக்கும் இதே இது இப்படி இருக்க பாக்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, ரொம்ப வந்து தள்ளி போகும், நல்லா வளைவாக தெரியும் உங்களுக்கு. இது வந்து நேராக வந்து குட்டி பாக்ஸாக இருக்கும், வளைவு வராது. அப்போ இந்த கோடை கொஞ்சம் இறக்கி போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் சொன்னேன், இந்த இடம் நீங்கள் அகலமாக போக போக இந்த பாக்ஸை லைட்டாக இறக்குற மாதிரி இருக்கும். க்ளோஸ் நெக்கு போகும்போது நீங்கள் இந்த இதை மட்டும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நான் அப்படியே வைடு நெக்குக்கு போகவா, போட் நெக்கு கால்குலேஷன் சொல்லி தரட்டா? போட் நெக்குன்னும் போது எதுவுமே கால்குலேஷன் தேவையில்லை. உங்கள் ஃபுல் ஷோல்டர் இருக்குல்ல, ஃபுல் ஷோல்டர் பை 2. இப்போ 14னா அதில் பாதி என்னது 7 இன்ச்சா அப்படி நம்ம மார்க் பண்ணலாம். இங்கே ஃபோல்டட் சைட்லேருந்து 7 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு மேலே என்ன வைக்கிறீங்களோ அதே தான் கீழே இறக்கணும். 7 இன்ச்சு இறக்கிட்டு ஒரு வளைவு போட்டிங்கன்னா வந்துடும். இன்னும் வரலாட்டி ஒருவேளை ஒரு ஸ்லோப் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து இங்கே இறக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து இங்கேயும், இங்கேருந்து இங்கே என்ன இறக்குறீங்களோ அதையே இங்கேருந்து இங்கேயும் இந்த பக்கத்தில் பண்ணி லைட்டாக கிராஸாக போட்டு நீங்கள் வளைவு எடுக்கணும். அப்போ தான் வளைவு வரும். ஓகேவா? இல்லாட்டி இதிலேயே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லோப் எடுத்துகிட்டு இதிலே போட்டிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் இருக்கும். லைட்டாக உள்ளே வந்தால் தான் சுருக்கம் இருக்காது. நான் ஸ்லோப் பற்றி உங்களுக்கு வேறு வீடியோ கூட தெளிவாக போடுறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்கா? டீப் நெக்கு க்ளோஸ் நெக்குக்கு இவ்வளோ தான்.